அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களமாக இறைவன் ஆக்கியிருக்கின்றான். இதை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது சூரா முல்க் ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ஆரம்பத்தில் பேசும் பொழுது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு இந்த உலகத்திலே மரணத்தையும் வாழ்க்கையையும் நாம் படைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் எதற்காக? லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உங்களை இந்த உலகத்தில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், படைத்து மரணத்தையும் வாழ்க்கையும் நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனத்திலே நாம் என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்காக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சோதனை களம். இதுல யார் நல்லவர்களாக வாழ்கிறார், யார் இறைவனுடைய வரம்புகளை மீறி வாழ்கிறார், சோதனைகள் ஏற்படும் பொழுது யார் பொறுமையை மேற்கொள்கிறார்கள், யார் பொறுமையை இழந்து விடுகிறார்கள் என்ற ஒரு சோதனைக்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்படி பலதரப்பட்ட சோதனைகள்ல ஒரு சோதனை என்னவென்று சொன்னால், காசு பணம் இருக்கா இல்லையா, பொருளாதாரம், இது ஒரு சோதனை தான். உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல பேருக்கு பொருளாதாரத்தை அதிகமாக கொடுத்திருக்கின்றான். அதே நேரத்தில் தான் நாடியவர்களுக்கு பொருளாதாரத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், குறைத்து வழங்கியிருக்கின்றான். இந்த பொருளாதாரத்தை அதிகமாக கொடுத்திருந்தாலும் பொருளாதாரத்தை குறைவா கொடுத்திருந்தாலும் இரண்டுமே சோதனை தான். இதுல பிரதானமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த பொருளாதாரம் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய நிலை வந்து கொஞ்சம் கடினம்தான். ஏன்னா இந்த சோதனை என்பது நிறைய பேர் அதில் தேறுவாங்களா அல்லது அதை பொறுத்துக் கொள்வார்களா, இல்லை என்றால் அந்த சோதனையில் வெற்றி பெறுவார்களா என்பதை நாம் சற்று கவனிக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஏழைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு உண்டான கனவுகள் ஏராளமா இருக்கும். நிறைய கனவுகள் இருக்கும். அவங்க நிறைய கனவு காண்பார்கள். நல்ல ஒரு வீட்டுல வாழணும், நல்ல சாப்பிடணும், நல்ல ஆடை உடுக்கணும், நல்ல சுகபோகமா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது நிறைவேறுமா? அது நிறைவேறாது. ஆனா அல்லாஹ் நாடினால் என்றைக்காவது ஒரு நாள் நிறைவேறும். அல்லாஹ் அவர்களுக்கு பொருளாதாரத்தை அதிகமா கொடுத்தான்னு சொன்னா அது வேற விஷயம். ஆனால் இந்த ஏழைகளுடைய நிலை என்பது கொஞ்சம் இந்த உலகத்துல வாழ்க்கையை நகர்த்துவது என்பது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களுடைய நிலையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கடினமா உழைப்பார்கள், கடினமாக உழைப்பார்கள், வியர்வை சிந்தி உழைப்பார்கள். ஆனாலும் கஷ்டமா தான் இருக்கும். நிறைய பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால ஏராளமான சிரமங்களை அவர்கள் படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஏழைகள் என்ற காரணத்தினாலே அவருடைய சுயமரியாதை சில நேரங்களில் தகர்க்கப்படக்கூடிய நிலையை பார்க்கலாம். சுயமரியாதை இது இழந்துருவாங்க, யாரும் மதிக்க மாட்டாங்க. தன்மானம் சில நேரத்துல தகர்க்கப்பட்டு விடும். ஏழைகள் என்றாலே அவர்களை பாவிப்பது என்பது சமூகத்துல ஒரு மோசமான ஒரு நிலையை தான் பார்க்கும். ஏன்னா ஏழை யாரும் மதிக்க மாட்டாங்க, அப்படித்தானே? ஒரு சலாம் வந்து சொன்னாங்க வைங்களேன், அது ஏழையா இருந்தா அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய விதமே வேற. அதே நேரத்துல ஒரு செல்வந்தர் வந்து சலாம் சொன்னார்னு சொன்னா அவருக்கு சலாம் சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடிய நிலையே வேற. அப்ப இது மாதிரியான ஏராளமான சோதனைகளை இந்த ஏழைகள் சந்திக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது ஒரு சோதனை தான் என்பதை இவர்கள் முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த காசு பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்துல ஒரு யதார்த்த தன்மையை நாம் புரியக்கூடிய விதத்துல திருமறை குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஏழைகள் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன யதார்த்தம்? உலகத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாரையுமே செல்வந்தர்களா ஆக்கி வைத்த ஆக்கிட்டான் வைங்களேன், உலகம் இயங்குமா? உலகம் இயங்காது. எல்லாத்தையுமே காசு பணம் இருக்குது. என்கிட்டயும் ஒரு கோடி இருக்குது, இவர்கிட்டயும் ஒரு கோடி இருக்குது. இப்ப நான் வந்து ஒரு வேலையை ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா என்னுடைய தொழிலுக்கு வேலை செய்வதற்கு ஆள் வேணும். இவரை நான் கூப்பிடுறேன், இவரை கூப்பிட்டா வருவாரா? என்கிட்டயும் ஒரு கோடி இருக்குப்பா, ஏன் நானும் செல்வந்தன் தான் அப்படின்றவார். அப்ப இது மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாரையுமே செல்வந்தனா ஆக்கிட்டான்னு சொன்னா உலகம் இயங்காது. உலகம் இயங்குவதற்கு சில பேரை செல்வந்தர்களாகவும் சில பேரை ஏழைகளாகவும் ஆக்கி வைத்தால்தான் உலகம் இயங்கும் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான்.
அம் லில் இன்சானி மா தமன்னா, மனிதனுக்கு அவன் விரும்பியது கிடைத்து விடுமாம். உலகத்துல வாழக்கூடிய காலகட்டத்துல அவன் என்ன நினைக்கிறானோ அவனுக்கு கிடைச்சிருமா? கிடைக்காது. உலகத்துல விரும்பியது எல்லாம் நாம் என்ன செய்ய மாட்டோம், கொடுத்துட மாட்டோம். அங்க கஷ்டம் இருக்கும், அங்க நெருக்கடி இருக்கும், அங்க பொருளாதார சோதனை இருக்கும். இது மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே நேரத்துல இன்னொரு வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். பதிமூணாவது அத்தியாயத்துல இருபத்தி ஆறாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹு எபுசுத்து ரிஸ்க லிமை யஸாவ் ஓயக்குதீர். தான் நாடியவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், தாராளமாக செல்வத்தை வாரி வழங்குகிறான். தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அளவுடனும் கொடுக்கிறான். இதை முதல்ல நினைச்சினோம், முதலாவதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, கஷ்டப்படக்கூடியவர்கள், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எதை விளங்க வேண்டும்? இது அல்லாஹ் நமக்கு தந்தது, இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு சோதனையாக்கி வச்சிருக்கிறான். இதை நாம் பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு நாளை மறுமையில அல்லாஹ் பலவிதமான பலன்களை தருவான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஏழ்மையை தந்தவன் ஏகனாக இருந்தாலும் இந்த மார்க்கத்துல, அவனுடைய மார்க்கத்துல ஏழைகளுக்கு சொல்லப்படக்கூடிய ஆறுதல்கள் ஏராளமா இருக்குது. அதாவது ஏழ்மை அல்லாஹ் தந்திருக்கிறான், அல்லாஹ் தான் தந்திருக்கிறான். ஆனால் இந்த ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்களா இல்லையா, இவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஆறுதல்கள் இந்த மார்க்கத்துல ஏராளமா இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன ஆறுதல், என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய தூதுடைய காலத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குது. என்ன சம்பவம்? திர்மிதியில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு, இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது செய்தியாக. ரசூலுல்லாஹ் காலத்துல நீங்க சஹாபாக்கள் நிலை எடுத்துட்டாவீங்களே, கஷ்டம், பசி, பட்டினி, வறுமை, சோத்துக்கே வழி இல்லாத ஒரு நிலையில தான் அவங்க இருந்தாங்க. சஹாபாக்குடைய வறுமை எடுத்துக்கிட்டாவீங்களே, நாமெல்லாம் படக்கூடிய வறுமை அவங்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது, அந்த அளவுக்கு கஷ்டம். திண்ணை தோழர்கள் சில பேர் இருந்தாங்க. திண்ணை தோழர்கள் அவருடைய நிலை என்ன காட்டிங்க, என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, பசினா அவ்வளவு பசியில் இருப்பாங்க, வறுமை என்றால் அவ்வளவு வறுமையில் இருப்பாங்க. எந்த அளவுக்கு ஒரு தடவை தொழுகையில நிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதுடைய அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் தொழு வைக்கிறாங்க. இந்த திண்ணை தோழர் தொழுகையில நிக்கிறாங்க. பசியின் காரணமாக தொழுகையிலேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்களாம், பசியினாலேயே. இது இன்னைக்கு இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம். எப்ப பார்க்கலாம்? இந்த ஸ்கூல்ல பிரேயர் நடக்குமா இல்லையா? காலையில பிரேயர் நடக்கும். அந்த பிரேயர் நடக்கக்கூடிய நேரத்துல சில மாணவர்கள் அப்படி சுருண்டு விழுவார்கள். ஏ என்ன காரணம்? அவனை கூட்டு பார்த்தா காலையில சாப்பிட்டு இருக்க மாட்டான், காலையில சாப்பிட்டு இருக்க மாட்டான். ஆனா அல்ல, அதே நேரத்துல அல்லாஹ் வசதி வாய்ப்பை கொடுத்துருக்கானே இல்லையா, அவர்கள் நல்லா சாப்பிட்டு வந்திருப்பாங்க, டிஃபனை சாப்பிட்டு வந்திருப்பாங்க. இது மாதிரியான ஒரு நிலையில சஹாபாக்கள் தொழுகையில் நிற்கும் என்ன செஞ்சிருவாங்கன்னா கீழே சுருண்டு அப்படி விழுந்துருவாங்க. இதை பார்த்து கிராமப்புறத்தினர் அந்த திண்ணை தோழர் என்ன சொல்லுவாங்கன்னா, பைத்தியக்காரன் அப்படி கிண்டல் அடிப்பாங்களாம். அவங்களை பார்த்து அப்படி கிண்டலா பேசுவாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு தடவை தொழுகை முடிஞ்சிட்டு சொல்றாங்க, அதாவது இவர்களுடைய நிலையை நீங்க பாக்குறீங்களா இல்லையா? இவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து நாளை மறுமையில் இருக்கா இல்லையா? அதை அறிந்தீர்களானால் நீங்கள் அதிகமாக வறுமையை தான் கேட்பீங்க, அதிகமாக பசியை நீங்க கேட்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, ஏழைகளுக்கு இந்த மார்க்கத்துல சொல்லப்படக்கூடிய ஆறுதல்கள் ஏராளம். இன்னும் நீங்கள் புரிவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரை அப்படி கிராஸ் பண்ணி போறார். ஒரு மனிதர் அப்படி போறார். ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒருவரிடம் அவரை பத்தி கேட்கிறாங்க, இந்த மனிதரை பத்தி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இவர் ஒரு செல்வந்தர், இவர் ஒரு பணக்காரர், சமுதாயத்தில் ஒரு பெரிய பிரமுகர். இவர் வந்து பெண் கேட்டால் யாரும் என்ன செஞ்சிருவாங்க, ஈஸியா கொடுத்து விடுவார்கள். இவர் பரிந்துரை செய்தால் இவருடைய பரிந்துரை என்ன செய்யப்படும், உடனடியா ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு அந்த மனிதர் சொல்றார். ஒரு செல்வந்தர் போறதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. அமைதியா இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் போறார், இன்னொரு மனிதர் போறார். இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இவர் வந்து ஒரு ஏழை முஸ்லீம். இவர் யாரு? இவர் ஒரு ஏழை முஸ்லீம். இவர் பெண் கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவர் பெண் பெண் கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவர் பரிந்துரை செய்தால் இவருடைய பரிந்துரை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளப்படாது. என சமுதாயத்தை அப்படிதான் நிலை. ஏழைகளுடைய நிலை என்ன? சமுதாயத்தில் அங்கீகாரம் அவர்கள் கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல அந்த மனிதர் சொல்றாங்க, நல்ல புரிஞ்சுக்குங்க, இந்த உலகம் நிரம்பவும் இது போன்ற செல்வந்தர் இருக்காங்க இல்லையா, இந்த செல்வந்தர்கள் மாதிரி உலகம் நிரம்பவும் இருக்கிறார்கள். இவர்களை விட இந்த ஏழை ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா, இவர்தான் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏழைகளுக்கு அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிறப்பை சொல்லியிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப பொருளாதாரம் இல்லாமல் இருப்பது என்பது ஒரு சோதனை தான். அந்த சோதனை நாம் பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஏராளமான சிறப்புகளை இந்த ஏழைகளுக்கு இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்த செய்திகளை பார்த்து தெரிந்து கொள்வோம். இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.